நண்பர்களுக்கு வணக்கம். நீட் தேர்வு வருவதற்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இந்த அரசியல் விளையாட்டு எங்கு போய் நிறுத்தப் போகிறது அதிமுகவை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள், மருத்துவ கட்டமைப்புகள் சரியாக இல்லை. அதனால் பிற மாநிலங்களில் போய் நாங்கள் படிப்பதற்கு வசதியாக மருத்துவக் கல்லூரிகளில் குறிப்பாக சேர்வதற்கு வசதியாக ஒரு ஏற்பாடு செஞ்சுதாங்க. அந்த அதாவது ஒரு தகுதி தேர்வுன்னு வச்சு அதன் மூலமாக எங்களுடைய படிப்போடு அவர்களை போட்டியிடுவதற்கு, அதாவது லோக்கலில் இருக்கக்கூடிய மாணவர்களை எங்களையும் போட்டியிடுவதற்கு அந்த இடத்துல நாங்கள் போய் உட்கார்றதுக்கு ஒரு வழிவகை செய்து தாருங்கள் அப்படின்னு சொல்லி வட மாநிலங்களிலிருந்து எழுந்த குரல்கள், அதுவும் உயர்தட்டு மக்களிடமிருந்து எழுந்த குரல்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாலேயே யூபிஏ அரசாங்கம் இருந்தபோதே இந்த குரல்கள் வருகிறது. இதை பரிசீலித்தவர்கள் அப்போ ஒரு தரப்படுத்துதல் தேர்வை உருவாக்கலாம், அதன் மூலமாக வெளியிலிருந்து நபர்களை வேறு வேறு மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்புக்குள் அங்கே இருக்கக்கூடிய காலேஜில் நம்ம இடங்கள் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற திட்டத்திற்கு ஒன்றிய அரசு வருகிறது, காங்கிரஸ் அரசு வருகிறது. அந்த காலகட்டத்தில் மாநிலங்களிலிருந்து கடுமையான எதிர்ப்பு குரல்கள் வருகிறது. எப்படி ஒரு பக்கம் வந்து எங்களுக்கு லாபம் வேண்டும், நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வேறு மாநிலத்துக்கு போய் படிக்கணும்னு ஒரு மாநிலம் சொல்கிறதோ, அதே மாதிரி ஏற்கனவே நிறைய மருத்துவக் கல்லூரிகளை கட்டி வைத்து தங்களுடைய மருத்துவ கட்டமைப்பை வசதியாக வைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் இதை ஏற்க மறுக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாடு இதற்குள் நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லுது. இப்போ ரெண்டு வகையான மாநிலங்கள் இருக்குது. ஒன்று எங்களுக்கு ம நீட்டு வேணும்னு சொல்லக்கூடிய மாநிலம், இன்னொன்று எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிற மாநிலம். அப்போ அந்த இடத்துல ஒன்றியத்தில் ஆளக்கூடிய கட்சி என்ன செய்ய முடியும்? இந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ரெண்டையும் சரி செய்து உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் அமல்படுத்தி கொள்ளலாம், கட்டாயம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வருகிறது. அன்னைக்கு இருந்த திமுக கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக வேற வழி இல்லாமல் இவர்கள் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி உங்களுடைய மாநிலத்தில் அமல்படுத்தாமல் தடுத்து நிறுத்தி, அதாவது இதிலிருந்து விலக்கு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த நாம்சையை வச்சு தான் அதை நிறைவேற்றுகிறார்கள். அதனால ரெண்டாயிரத்தி பத்து நீட்டு வந்தபோதும் நீட்டு தமிழ்நாட்டில் வர நீட்டுங்கிற தேர்வு ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு தேவைன்னு சொல்லுகிற ஒரு மாநில கூட்டம் இருக்கிறது. அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு நாங்கள் நீட்டு தேவையில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ ஒரு மாநிலமாக இருந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்கள்னு சொல்லலாம்.
இன்னொன்று, கல்வி என்பது ஒன்றியத்தின் ஓடு சேர்ந்து பொதுப்பட்டியலில் இருக்குது. அப்போ அதனால் அவர்களுடைய கன்சனையும் நாம் மதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததால் இவர்கள் அனுமதிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதிக்கலை. நீங்கள் வேணா வச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவையில்லை. இதுதான் அதோட அந்த அந்த நீட்டினுடைய பொருள், அன்னைக்கு அமல்படுத்தப்பட்ட நீட்டினுடைய பொருள். இன்னொன்று, இன்னைக்கு பாஜக அமல்படுத்தி இருப்பது போல் நேரடியாக பார்ப்பன மற்றும் உயர்தட்டு மக்களுக்கும் கோச்சிங் சென்டர்களுக்கும் வாய்ப்பளிக்கிற விதமாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட நீட் இல்லை. அது ஒரு தரக்கட்டுப்பாடு தேர்வாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வரல. சரி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வந்தது. இரண்டு முறை அவர்கள் ஆட்சி அமைத்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு வரல நீட்டு வரல. நீட்டை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஜெயலலிதா வலுவாக இருக்கிறார். அது தமிழ்நாட்டினுடைய கள யதார்த்தம். அது ஜெயலலிதாவுக்கு புரிஞ்சிருக்கு. ஜெயலலிதா ஒரு பார்ப்பன பெண்ணா, மீண்டும் மீண்டும் நம்ம இதை வந்து மென்ஷன் பண்ண என்னன்னா, ஜெயலலிதா தன் உணர்வு ரீதியாக சில விஷயங்களை செய்தவர் இல்லை. ஆனாலும் கூட கள யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. நான் போய் நாளைக்கு ஓட்டு கேட்க வேண்டும், இல்லைன்னா அந்த மக்கள் என்னை எதை கொண்டு என்னை வரவேற்பார்கள் அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்ப அந்த பல விஷயங்களில் அவர் பட்டு திருந்தியதால், சூடுபட்டதால், மக்களை சந்திக்கும் போது நமக்கு எதிர்வினை வரும் என்ற அச்சத்தின் காரணமாக, நமக்கு வாக்கு வேண்டும் உத்தரவாதமாக அப்படிங்கிற இதன் காரணமாக தடுத்து நிறுத்தினார். ஆனால் அதிமுக எடப்பாடியை பொறுத்தவரையிலும் அவருக்கு அவர் வந்ததே முதல்ல இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கோ, இந்த கட்சியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாக்குகளை பெறுவதற்கோ, இந்த அந்த அதே மாதிரி அந்த ஆட்சியை பிடிப்பதற்கோ அல்ல. வாக்கு வாங்கி மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கி அதன் மூலமாக ஆட்சி பிடிப்பது அப்படிங்கிற நேர்முறையில் அவர் வரல. இன்னொன்று, ஒரு வாரிசு அடிப்படையில் கூட இவர் தான் என்னுடைய அடுத்த ஆள்னு சொல்லி ஜெயலலிதா கை காட்டிட்டும் போகல. அப்படி யாரையும் கை காட்டவும் இல்லை. ஒரு அனாதை சொத்து, அனாமதேயமாக உள்ள சொத்து, அதுக்கு ஏதோ ஒரு ஆள் திடீர்னு திடுக்குன்னு திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு அடிச்சுதான் அதிர்ஷ்டம்னு சொன்ன மாதிரி ஒரு ஏலத்தில் கிடைத்த பதவி இது. கூவத்தூர்ல நடந்த ஏலம், அந்த ஏலத்துல இந்த வியாபாரி சிறப்பாக ஏலம் கேட்டார். நீங்க பாக்தாத் திருடன் படத்துல எம்ஜிஆர் ஏலம் கேட்பார். கேட்குறவன் எல்லாம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்பா சொல்லும்போது போல இவர் ஒரு லட்சத்தி ஒன்று, ஒன்றரை லட்சத்தி ஒன்று, ரெண்டு லட்சத்தி ஒன்றும்பாரு. கடைசியில் அந்த ஒரு ரூபாயில பேர பேர முடியும். பாக்தாத் திருடன்ல எம்ஜிஆர் திருடனாக நடித்தார். ஆனால் உண்மையிலேயே இந்த திருடர்கள் அந்த ஏலத்தை, எம்ஜிஆர் இருந்த கட்சியை ஏலத்தில் எடுத்தார்கள். அப்படி எடுத்து வந்த இந்த கட்சிக்கு தலைவரானதுக்கு அப்புறம் அவர் ஜனநாயக வழியில் ஓட்டு போட்டு மக்கள் எனக்கு ஓட்டு போடணுங்கிற நினைப்பெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது.
அப்போ தன் பிழைப்பை பார்க்கணும், தான் வாங்கியிருக்கிற சொத்தை எப்படியாவது, அதாவது தான் ஏலத்தில் எடுத்திருக்கிற ப்ராப்பர்ட்டியை ஓரளவுக்கு பாதுகாப்பாக தனக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ அதுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த முடிவுகளை எடுக்கிறார். அந்த முடிவுகள் யாருக்கு பாதகமாக இருந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படுறதில்லை. நீங்கள் நீட் தேர்வு விவகாரம் மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து அவர் பேசுறார் உணர்ச்சி பொங்க, நாங்கள் யாரு கூட கூட்டணி அமைத்தால் உங்களுக்கு என்ன?
அதிமுக யாரோடாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கட்சி.
அவர் கேட்கறது ஏதோ ஸ்டாலினை கேட்கிறார் அப்படி இல்லை, மக்களை பார்த்து கேட்கிறார். நாங்கள் யார் கூட கூட்டணி வச்சுட்டா உங்களுக்கு என்ன, நாங்கள் எந்த பாலிசி எடுத்தா உங்களுக்கு என்ன, இதை பற்றிலாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறாரு. இப்போ நீங்கள் அப்படி ஒப்பிட்டு பாருங்க, எடப்பாடி ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது, பதிமூன்று உயிர்கள் அந்த இடத்துல ஆன் ஸ்பாட் டெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் இறந்து போனாங்க, பதினஞ்சு பேர் செத்து போனாங்க. நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நயமாக பேசினாரு, அதாவது தெரியாத மாதிரி பேசி பேசிக்கிட்டாரு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை இப்படி வச்சுட்டு இவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக கிடைத்த பதவி இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் ஓட்டு போட்டு, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் ரெண்டாயிரத்தி இருபதுல அப்படி ஒன்று அப்படி நடக்க போறதில்ல, ஒருவேளை நடந்தால் அப்படின்னு கற்பனை செஞ்சு பார்ப்போம். இந்த வார்த்தைகளை அப்படியே பொருத்தி பார்ப்போம். இப்படிப்பட்ட அசம்பாவிதம், மக்கள் விரோத நடவடிக்கை நடக்கும்போது நாங்கள் நீங்கள் தான் ஓட்டு போட்டீங்கல்ல, நாங்கள் எடுத்தது தான் முடிவு, யார் செத்தால் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்க தவற மாட்டார். கொதித்து எழுபவர்களிடம், உணர்ச்சி பூர்வமாக பொங்குகிற மக்களிடம், உங்க வீட்டில் யாரும் செத்து போனாங்களா அதை மட்டும் சொல்லுங்க, மற்ற யாரையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நபர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் வந்து சிஏஏ சட்ட திருத்தம் வந்த போதும் கையெழுத்தை போய் போட்டுட்டு அவர்களால தான் அந்த சட்டமே வந்தது. இந்த அதிமுக எம்பிக்கள் ஓட்டு போட்டு தான் சிஏஏங்கிற சட்டமே வந்துச்சு. ஆனால் அதை கூட சட்டமன்றத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு திமிரா பேசினார் தெரியுமா? யாருங்க செத்து போனா, யாருக்கு இதனால் பாதிப்பு, அதை சொல்லுங்க.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம்.
இப்ப இதெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. இந்த அமாவாசை காலில் விழுவது, அடங்கி இருப்பது என்பது யாரை அடக்குவதற்காக? அவருடைய லாபத்துக்காக அமித்ஷா மோடியை ஏமாற்றுகிறார், அவர்களுடைய காலை வாருகிறார்ங்கிறது வேற. அப்படி நடக்கிறதுக்கு ஆனா வாய்ப்புகள் இருக்குது, அது வேற. ஆனால் மக்களை எப்படியெல்லாம் காலை வாரி இருக்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கும் கூட துளி கூட உணர்ச்சி இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுல தன்னுடைய ஆட்சி காலத்தில் தான் இவர் கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த மசோதாவை, அதாவது சட்ட திருத்தங்களோடு கூடிய நீட்டை அனுமதிக்கிறாரு. எப்படி எப்படியெல்லாம் நீட் நடத்தலாம், இன்னைக்கும் வந்து சட்டையிலிருந்து உள்ள இருக்கக்கூடிய ஜடையிலிருந்து எல்லாத்தையும் பிரித்து பார்த்து மிக கடுமையாக நடந்து கொள்கிற ஒரு தேர்வு முறை. சரி, அப்போ அவ்வளவு கராராக வந்து பரிசோதிக்கிறார்கள், தேர்வு முறையில் எந்த முறைகேடும் நடக்கலை அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கிடையாது. தங்களுக்கு தேவையானவர்களுக்கு கருணை அடிப்படையில் மார்க் போட்டு பாஸ் ஆக்குவது. அதனால எழுநூத்தி இருபது மார்க்குக்கு எழுநூத்தி பத்தொன்பது மார்க்கெல்லாம் எடுத்த மாணவர்கள் இருக்கிறார்கள். அதுபோக பல்வேறு முறைகேடுகள் எல்லாமும் நடந்துதான் இந்த நீட் தேர்வுங்கிறது தரமான மாணவர்களை உருவாக்குகிறதுங்கிறது ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த பாஜக அரசு. அந்த கூட்டணியில போய் சேர்ந்துக்கிட்டு துளியும் மனசாட்சி இல்லாம திமுக ஆட்சி காலத்துல தான் நீட் வந்துச்சுன்னு வெக்கம் இல்லாமல் பேச முடியுதுன்னு சொன்னா, இந்த கூட்டம் எந்த பாதக செயலையும் செய்வதற்கு தயாராக இருப்பவர்கள், மக்களின் உணர்வுகளை காவு கொடுப்பதற்கு தயாராக இருப்பவர்கள். மக்களின் உணர்வு நிலைக்கு எதிராக இப்ப கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி மக்களுக்கு விரோதமானது மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே விரோதமானது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விரோதமானது அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன்.